வரையறுக்கப்பட்ட அதானி கிரீன் எனர்ஜி SL நிறுவனத்துக்கு மன்னார் மற்றும் பூநகரியில் 484 மெகாவாட் கொள்ளளவு கொண்ட 2 காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அமைப்பதற்கான அனுமதியை வழங்குமாறு இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் கடந்த மே மாதம் 26ஆம் தேதி வேண்டுகோள் விடுத்திருந்தது. இவ்வாறு அனுமதியை வழங்குவதாக பல தகவல்களும் தரவுகளும் தேவைப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த கடிதத்தின் மூலம் மே மாதம் 30ஆம் தேதி மின்சார சபைக்கு அறிவித்தது. உத்தேச 2 மின் உற்பத்தி நிலையங்களில் மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள காணிக்கு அருகே 50 மெகாவாட் மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணிப்பதற்காக ஏற்கனவே விலை மனு கோரப்பட்ட சந்தர்ப்பத்தில் முன்வைக்கப்பட்ட தகவல்களையும் வழங்குமாறு இந்த கடிதத்தினூடாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த விலை மனுக்களை கடந்த மே மாதத்திலேயே திறக்க வேண்டியிருந்தாலும் இன்றைய தினமே அவை திறக்கப்பட்டன. முன்வைக்கப்பட்டிருந்த விலை மனுக்களில் குறைந்த விலை குறிப்பிடப்பட்டிருந்த விலை மனுவின் பிரகாரம் இலங்கை மின்சார சபைக்கு குறித்த 50 மெகாவாட் கொள்ளளவு கொண்ட மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து சுமார் 15 ரூபாவுக்கு ஒரு மின்னலகை கொள்வனவு செய்ய முடியும். எனினும் அமைச்சரவையின் அனுமதியின் கீழ் கையொப்பமிட்டிருந்த உடன்படிக்கையின் பிரகாரம் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் நிர்மாணிக்கவுள்ள 2 மின் உற்பத்தி நிலையங்களிடமிருந்து இலங்கை மின்சார சபை ஒரு மின்னலகை 25 ரூபாவுக்கே கொள்வனவு செய்ய நேரிட்டுள்ளது. அதாவது போட்டித்தன்மை மிக்க விலை மனு கோரலுக்கு பதிலாக புரிந்துணர்வு என்ற அடிப்படையில் உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திட்டு 2 மின் உற்பத்தி நிலையங்களை நிர்மாணிப்பதற்கு முயற்சிப்பதனூடாக இலங்கை மின்சார சபை ஒரு மின் அலகுக்காக மேலதிகமாக 10 ரூபாவை செலுத்துவதற்கு நேரிடுகின்றது. இந்த 10 ரூபாவை பிரச்சினைக்கு வித்திட்டுள்ள 2 மின் உற்பத்தி நிலையங்களின் கொள்ளளவு மற்றும் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட 20 வருடங்களுடன் கணக்கிடும் போது இலங்கை மின்சார சபைக்கு ஏற்படவுள்ள நட்டம் 350 பில்லியன் ரூபாவாகும். இன்னும் கூறப்போனால் 35,000 கோடி ரூபாய் நட்டத்தை இலங்கை மின்சார சபை சந்திக்க நேரிடுகின்றது. இது தொடர்பிலான மேலதிக தகவல்களை நாளை சக்தியின் தேடலில் எதிர்பாருங்கள்.